ஆத்ம நமஸ்காரம். உலகஷேம பிரகாசிகை. தலைப்பு விக்கிரக ஆராதனை. துணைத் தலைப்பு ஆக்ஞை. மற்றொன்றுமின்றி தான் மட்டுமாய் நின்ற உயிர் தன் பிறப்பிடமான சிவனாகிற ஆனந்தத்தில், அதாவது இன்பத்தில் ஒடுங்கி மற்றொன்றுமில்லாமல் இன்புற்றிருக்கும் நிலைமையே ஆக்ஞை. அது உயிரின் விழிப்பு நிலை. அதுவே பிரம்மானந்தம், பேரின்பம். இப்படியாகும் ஆராதாரங்களுடையவும் மற்றும் நிலைமை. இப்படியன்றி மற்ற யாதொரு தனி இடங்களும் ஆதாரங்கள் என்ற பெயரில் எங்கும் இல்லை. உயிரும் மனமும் அகங்காரமும் ஒன்றாகும் போதுள்ள நிலைமைகளாகும் இவை. இப்படி ஒன்றாகும் போதுள்ள நிலைமையே விழிப்பு, அதாவது ஜாக்கிரத். இதை அடைந்தவனே முற்றும் உணர்ந்தோன், உண்மை ஞானி. ஆத்ம நமஸ்காரம்.